ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. காவிரி நதி இப்பூலோகத்திலே கரை புரண்டு ஓட காரணமாய் இருக்கும் கணநாதனின் பாதம் வணங்கி, செந்தமிழே தனது உருவாய் செவ்வேலவனாய் விளங்கும் அருமுகனின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் அனுதினமும் அருள்ஞான உரைகளை ஆசிகளாய் உரைக்கும் ஔவை அன்னையின் பாதம் வணங்கி, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையிலே பிரம்ம ரிஷியாய் நிர்வாக பணிகளை ஏற்று நடத்தும் விஸ்வாமித்திர மகரிஷியின் பாதம் வணங்கி, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை நாடி வரும் சீடர்களின் குண்டலினி தவ குண்டலினி சக்தியை மேலேற்றி ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உள்ளிருந்து உரைக்க ஓர் உதவியாய் உதவி செய்யும் பாம்பாட்டி மகரிஷியின் பாதம் வணங்கி, அருள்ஞான உரைகளை உள்ளிருந்து உரைக்கச் செய்யும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே போற்றி. ஆதியும் அந்தமுமாய் விளங்கும் அரணவன் கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூலே போற்றி. ஆதியும் அந்தமுமாய் உள்ள அனைத்து ஞானத்தையும் தொடுத்து தெளிவர உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலே போற்றி. நூலே ஆசானாய், ஆசானே நூலாய், நூலே சித்தனாய் விளங்கும் சிவமகா வாலை சித்தரின் பாதம் போற்றி. அருள் ஞானம் அதுவே உண்மை ஞானம் மெய்ஞானம் என்று உள்ளோர உரைக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபை நாடி வாருங்கள், நாடிதனை நாடி வாருங்கள். தங்கள் நாடிக்குள் நாடிதனை ஏற்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஜீவ நாடியாய் உரைக்க வாருங்கள். அருள்ஞான உரையை உள்ளிருந்து உரைக்க வாருங்கள். அகிலத்தில் அடங்கா கலிதனை தன் அகத்துக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை ஏற்று அகிலத்தில் இருக்கும் கலிதனை மாற்ற கதிர்வேலவனின் சேனைப்படை வீரர்களாய் சேர வாருங்கள். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அரணவன் கொடுத்த நூல், அருள்ஞானம் எதுவென்று காட்டும் நூல். அந்நூல்தனை நாடி வாருங்கள். தங்கள் நாடிக்குள் அந்நூலை ஏற்று வாருங்கள். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை நோக்கி வாருங்கள். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை இதுபோல் ஓர் சபை இதுவரை இல்லை, இனியும் இல்லை என்ற இறை கொடுத்த சபை என்று உணர்ந்து வாருங்கள். இறையாய் அமர வாருங்கள், இறையோடு அமர வாருங்கள். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற இப்பேறு பெற்ற சபையிலே வந்து தங்கள் பெயர் எதையும் முன்னிலைப்படுத்தாது தான் ஏதுமில்லை, அனைத்தும் இறை கொடுத்ததே என்று தன்னை இழந்து தான் ஏதும் இல்லை என்ற நிலையிலே வந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலுடன் இணைந்து பிரபஞ்ச மாற்றத்திற்காக, கலியுக மாற்றத்திற்காக அர்ப்பணிக்க வாருங்கள். அடிபணிவு சரணாகதியோடு வாருங்கள். ஆதிகைலாய சிவசூட்சம நூலை பெற்று தன் தன் ஜீவனை சிவமாய் மாற்றி ஆள வாருங்கள். ஆலகாலமுண்டவனே இங்கு ஆசானாய் அமர்ந்து ஆள கற்றுக் கொடுக்கும் சபை. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.